musical dance ட்ராமாவை எப்படி ஷூட் பண்ணுறது? நீங்கள் வரலட்சுமி சரத்குமார் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, அட்லீஸ்ட் சினிமாவில். அவங்களுடைய ஒரு musical dance-drama பேர் மாமா மியா. அதில் அவங்களுடைய அழகு, அந்த எனர்ஜி, அந்த பர்ஃபார்மன்ஸ், அவங்க பியூட்டி, அவங்க பர்சனாலிட்டி ஒரு பிரமாதமான எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஃபோட்டோகிராஃபருக்காக. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஷூட் பண்ண 70-200 லென்ஸ் பயன்படுத்தி, ஹை ISO வச்சு, அதிகமான ஷட்டர் ஸ்பீட் வச்சு, ஃப்ளாஷ் யூஸ் பண்ணாமல் அவைலபிள் லைட்டில் ஷூட் பண்ணுங்கள். ஃபோட்டோகிராஃபியை என்ஜாய் பண்ணுங்கள்.